கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுவினி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பமில்லாத நல்வாழ்வு. பராசக்தி 16 செல்வத்தை என் உறவுகளுக்கும் என் சொந்தங்களுக்கும் என் பிள்ளைகளுக்கும் என் சகோதர சகோதரிகளுக்கும் கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நேரம், நல்ல துவக்கம், நல்லதே நடக்கும். இந்த பொருத்தி பார்க்கறதுன்னு சொல்லுவாங்க. இந்த ஜாடிக்கேற்ற மூடி அப்படின்னு சொல்லுவாங்க. பொருத்தி பார்க்கறது அப்படின்னா பொருந்தாத உள்ளங்களை பொருத்தி பார்ப்பது. இதில் ரொம்ப கணிசமாக தேர்ச்சி பெற்றவர்கள் யாருன்னா மீனராசிக்காரர்கள். மீனராசிக்காரர்கள் ஒரு காலகட்டத்தில் கணக்கு போட்டால் சக்ஸஸ் ஆகும். இப்போ கொஞ்ச நாளாக மீனராசிக்காரர்களுடைய கணக்கு ரொம்ப சக்ஸஸ் ஆக மாட்டேங்குது. நம்ம ஒரு கணக்கு போட்டால் ஆண்டவன் ஒரு கணக்கு போடுறான். அவன் போட்ட கணக்கு ஒன்று, இவன் போட்ட கணக்கு ஒன்று, இரண்டுமே தவறானதுன்ற கதையில் போயிட்டுருக்கு. இப்படி தவறு கணக்கு இல்லை, இன்னொருத்தவன் இப்போ மாறிட்டான், பக்கத்தில் உள்ளவன்லாம் மாறிட்டான்றதை மீனராசிக்கு இப்போ உணர்த்தக்கூடிய நேரம் கடவுள். தம்பி நீ மாறலை, தங்கச்சி நீ மாறலை, நீ அப்டேட்டுக்கு வரல, நீ இன்னும் அந்த பழைய பிள்ளையாக தான் இருக்கிற. ஆனால் புதுசாக வந்தவங்க அப்டேட்டுக்கு வந்து எல்லாரும் அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ட்ரெயின் போகும், பொட்டியெல்லாம் அழைச்சிக்கிட்டு இன்ஜின் போகும். இந்த பொட்டி என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம், நம்மளை கடைசி வரைக்கும் அழைச்சின்னு போவோம் இன்ஜின் நினச்சிட்டு இருக்கோம். அந்த கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த பொட்டியை கழட்டி விட்டுட்டு இன்ஜின் சுற்றி வந்து இந்த பக்கத்தில் இருக்கிற பொட்டியை அழைச்சின்னு திருப்பி இப்படி போகும். இந்த பொட்டி மாதிரி தான் மீனராசியோட இன்றைய நிலைமை. நம்ம ஒரு இடத்துக்கு போயிட்டோன்னு நினைப்போம், அதுக்குள்ளே அந்த இன்ஜினை அவுத்து விட்டுட்டு இந்த பக்கத்தில் இழுத்துன்னு அது கிளம்பிடும். அப்போ இந்த ரயில் இன்ஜின், ரயில் பொட்டி மாதிரி இப்போ இன்னொருத்தவங்களை நம்பி இருக்கக்கூடிய நேரமாக இருக்குது மீனராசிக்கு. அப்படி பிள்ளைங்க எத்தனை நாள் நம்பி இருக்கிறது? எத்தனை காலத்துக்கு இப்படி நம்பியே இருக்கிறது? ஒரு காலகட்டத்தில் இந்த பிள்ளைகளை நம்பி பல பேர் இருந்தாங்க, இந்த மீனராசி உறவுகளை நம்பி பல பேர் இருந்தாங்க. இன்னைக்கு இந்த மீனராசி பிள்ளைங்க இன்னொருத்தவங்களை நம்ப வேண்டியதாக இருக்குது. நம்புறவனும் நல்லவனாக இருக்க மாட்டேங்கிறான், ஏமாத்துறான்.
அவன் ஆசை வார்த்தையை காட்டிட்டு நம்மள்ட்ட ஆட்டையை போட்டுடுறான், நம்மளை இயங்க விட்டுறான். எத்தனை பேர் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுடுறான் செல்லையெல்லாம். எவ்வளோ குழப்பத்தில், எவ்வளோ தடுமாற்றத்தில், எந்த பிரச்சனையில் மாட்டிப்போன்னு நினச்சிக்கிட்டு மீனராசிக்காரவங்க எவ்வளோ சிரமத்தில் இருக்கீங்க. அப்படிப்பட்ட மீனராசிக்கு சனி பகவான் ஒரு வரம் கொடுக்க போகிறார். 17/11/2025 கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி முதல் சனி பகவான் வக்கரத்தில் இருக்கிறவர் நிவர்த்தி அடைகிறார். வக்கரத்தில் இருக்கிறவர் நிவர்த்தி அடைகிறார். இந்த நிவர்த்தி அடைகிறதுனால மீனராசி பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல நேரம். உங்கள் கனவுகள் பலிக்க போகுது. சில மனுஷங்களை தெரிஞ்சிக்க போகிறீங்க. யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாதுன்னு புரிஞ்சிக்க போகிறீங்க. சதுரங்க வேட்டை ஆரம்பம். கணக்கு சரியாக போட போகிறீங்க. உங்கள் செஸ் விளையாட்டு ஆரம்பிக்க போகிறீங்க. அதில் நீங்கள் கரெக்டாக காய்களை நகர்த்த போகிறீங்க. சனி பகவான் இந்த காலப்புருஷ தத்துவப்படி இந்த காலத்தில் உங்களை எப்படி நடத்தணும்னு புது கணக்கை போட்டு கொடுக்க போகிறார். பேனாவை தொலைச்சிட்டு தேடிக்கிட்டு இருந்த என் மீனராசி பிள்ளைகளுக்கு எழுதுகோள் கிடைக்கக்கூடிய நேரம். இப்போ நல்லதை நீங்களே எழுத போகிறீங்க. எழுதுகோள் கிடைக்கிறது மட்டும் இல்லை, எழுதுறதுக்கும் வாய்ப்பு ஆண்டவன் கொடுக்க போகிறான். அப்போ இந்த நேரத்தில் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை யோசிங்க. வீடு கட்டணுமா, இடம் வாங்கணுமா, ஒருத்தவனை விட்டு விலகணும்னு நினைக்கிறீங்களா, இந்த சங்காத்தியமே வேணாண்டா சாமி அப்படின்னு கையெழுத்து கும்பிட்றீங்களா, நல்லது. இந்த வளைஞ்சு கொடுக்கறது, குழஞ்சி கொடுக்கறது, பொறுத்து போகிறது, என்ன பண்ணாலும் பரவாயில்லடான்னு தட்டி கொடுத்து தட்டி தொடச்சிக்கிட்டு போகிறது, இதெல்லாம் வேண்டாம். மீனராசிக்குன்னு ஒரு கௌரவம் இருக்குது. இந்த கௌரவத்தை சில காலகட்டத்தில் கொஞ்சம் கொண்டு போய் அடகுமானம் வச்சுவிட்டோம். அதை வெளியில் சொல்லாமல் இப்போ மீட்கணும். அடமானம் வச்சவனுக்கும் அடமானம் பிடிச்சவனுக்கு மட்டும்தான் தெரியும் இந்த கொள்கையெல்லாம் அடமானம் வச்சுருக்கோன்னு, வேறு யாருக்குமே இது தெரியாது. இப்போ கணு கச்சிதமாக மீட்கணும் இப்போ, அப்போ தான் நல்லது. நம்ம சொல்லுவாங்க, ஒரு பெரிய நல்லது நடக்க போகிறத தெரியாமல் சின்னதில் ஆசைப்பட்டு நம்ம வாழ்க்கையை இழந்திருப்போம். அப்படிப்பட்ட என் பிள்ளைகளுக்கு, மீனராசிக்காரங்களுக்கு இப்போ பெரிய நல்லது நடக்க போகுது. மீண்டும் உங்களுக்கு ஆண்டவன் கொடுக்க போகிறார். நான் கொடுக்க நினச்சது வேற, நீ ஃபஸ்ட்டு ஸ்டாப்பிங்லேயே அதை வாங்கிட்டு போட்ட, அதுக்கு நான் பொறுப்பு இல்லை, இந்தா திருப்பி நான் தரேன் வா அப்படின்னு அவரே கூப்பிட்றார். ஸோ அதனால் சில இடங்களில் விட்டுட்டு வாங்க வெளியில். இந்த காலகட்டம் அப்படி தான் நடக்கும் மீனத்துக்கு. சில முயற்சிகளை நீங்கள் தான் ஆரம்பிக்கணும். இந்த சான்ஸை விட்டுடக்கூடாது. பழைய பஞ்சாங்கமாக இருக்கிறது, பழைய இடத்த தேய்ச்சிக்கிட்டே இருக்கிறது, நான் இதுலேருந்து என்னால் மீள முடியலைங்க அப்படின்னு நினைக்கிறது, இதையெல்லாம் மீனராசி தூக்கி போட்டுட்டு ஒரு இடத்த விட்டு நகர்ந்தாதான் நம்ம வாழ்க்கையை தலையே மாறப்போகுது, தலையெழுத்தே மாறப்போகுது, விதியே மாறப்போகுது. நம்பினா தான் மீனராசிக்கு நல்லதை கொடுக்க போகிறார் சனி பகவான். வக்கரத்தில் இருந்தவர் நிவர்த்தி அடைகிறார். மனசில் இருந்த கலக்கங்கள்லாம் மாறப்போகுது, குழப்பங்கள்லாம் உங்களுக்கு தீரப்போகுது. சில பேரோட குட்டு வெளிப்பட போகுது. இவ்வளோ நாள் உங்கள் பக்கத்தில் இருந்தவர்கள்லாம் இவ்வளோ சூனியக்காரர்களா, இவ்வளோ கெட்டவர்களா அப்படின்னு தெரிய போகுது. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனாலும் ஒரு வருத்தம் இருக்கும். இவங்களை விட்டுட்டு எங்கேயாவது போட்டால் நமக்கு இந்த தொழிலை விட்டுட்டு போட்டாலோ குடும்பத்தை விட்டுட்டு போட்டாலோ எப்படி இருக்கும்லாம் தோணும். நமக்கு ஏதோ நிராயுத பணி ஆகிற மாதிரி தெரியும். ஆனால் கடவுள் உங்களை காப்பாற்றுவார். கெட்டவர்கள் பக்கத்தில் இருந்தால் விலகுங்க. இது நல்ல நேரம். புது கணக்கு ஆரம்பிங்க, புது யோகத்தை கொடுங்க. 2026 ஸ்டார்டிங்கில் நல்ல நிலைமைக்கு வரப்போகிறீங்க. இதை இந்த வக்கர நிவர்த்தி உங்களுக்கு எடுத்துக்காட்டும். அப்போ என்னென்னா, உங்கள் மனசில் இப்போ சரியாக சனி பகவான் தப்பானவர்களை காட்டி கொடுத்துருவார். உங்களை ஒரு இடத்துலேருந்து விடுதலை ஆக்குவார். அதுக்கு இப்போ தயாராக இருங்க. சனி பகவான் நல்லது செய்கிறாருன்னு நம்புங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். வாழ்த்துக்கள். இந்த நேரத்தை தவற விடாதீங்க மீனராசிக்காரர்களே. 17/11/2025 கார்த்திகை 1 முதல் என் உறவுகளான மீனராசிக்கு, சொந்தங்களான என் மீனராசிக்கு சனி பகவான் காலத்தால் அழியாத நல்ல விஷயங்களை கொடுக்கிறார். உங்களுக்கு இதுவரைக்கும் தடைப்பட்ட விஷயத்தை நடத்தி கொடுக்க போகிறார். மீண்டும் ஒரு சான்ஸ் கொடுக்கிறார். அந்த சான்ஸை பயன்படுத்திங்க, நல்லது நடக்கும். காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதகா. சனீஸ்வர பகவான் நம்ம வாழ்க்கையில் எந்த விதமான தொந்தரவுகளையும் நமக்கு செய்யாமல் நமக்கு நன்மைகளை செய்ய வேண்டும். நம்ம எவ்வளோ எவ்வளோ நம்புகிறோமோ, ஒரு நம்பிக்கை தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை குறைக்கிறது. நீங்கள் நம்பிக்கையோடு ஒரு களத்தில் இறங்குனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள் படிப்படியாக எந்த விதமான தடயங்களும் இல்லாமல் அந்த பிரச்சனைகள் அழிந்துவிடும், அது முடிந்துவிடும். நிச்சயமாக நமக்கு அதனால் எந்த விதமான பிரச்சனையும் வராது. ஆனால் நம்பிக்கையே இல்லைன்னா பிரச்சனை அதிகரிக்கும். இப்போ சனீஸ்வர பகவான் நமக்கு நம்பிக்கையை கொடுப்பார். அப்படிப்பட்ட சனீஸ்வர பகவானுக்கு நாம் செய்ய வேண்டியது என்னன்னா, தினசரி விநாயக பெருமான பிரார்த்தனை பண்ணணும். கார்த்தால சாயரட்ச, காலை மாலை இருவேளை விநாயகரை வணங்குங்க.
ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை நாணக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். அவ்வளவுதான். பிள்ளையாரை சொல்லிட்டு பிள்ளையாரோட காயத்ரி மந்திரத்தை ஒரு 11 தடவை ஆவர்த்தியாக சொல்லிட்டு பிள்ளையாரை நல்லா மனசார பிரார்த்தனை பண்ணி கொஞ்சம் விபூதி இட்டுண்டு கார்த்தால் நீங்கள் எங்கே புறப்பட்டாலும் வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி மாலை வீட்டுக்கு வந்தோன்னு ஒரு குளியலை போட்டு எத்தனை மணி ஆனாலும் மீண்டும் அதே மாதிரி இந்த விநாயகரை வணங்கிட்டு நீங்கள் படுக்கைக்கு போகும்போது நிச்சயமாக நித்திரை நன்மையாக இருக்கும். சனீஸ்வர பகவான் சம அளவில் உங்களுக்கு நன்மைகளை கண்டிப்பாக கொடுப்பார். எந்த தீமையும் இல்லாமல் உங்கள் மனசுக்கு ஏற்ற போல கண்டிப்பாக நன்மைகளை கொடுப்பார். அடுத்தது ஹனுமான். ஹனுமான வழிபாடு பண்ணணும் எவ்ரி சாட்டர்டே. எல்லாரும் சொல்கிறா, நான் சனீஸ்வரன் கோயில் போய் எவ்ரி சாட்டர்டே நான் பிரார்த்தனை பண்ணுறேன். வேண்டாம். சனீஸ்வர பகவானை நம்ம நேருக்கு நேராகவே சந்திக்கக்கூடாது. சனீஸ்வர பகவானை ஒரு அதாவது பார்த்திங்கன்னா சைடில் நின்று தான், அதுவும் முக்கியமாக தெற்கு நோக்கி நின்று சனீஸ்வரனை பார்க்கக்கூடாது. சனீஸ்வர பகவான் கிழக்க பார்க்க இருப்பார். நம்ம வடக்க நின்று சனீஸ்வர பகவான் அப்படி திரும்பி இப்படி பார்க்கணும், அவ்வளோதான். அப்போ சனிக்கிழமையில் ஹனுமான வழிபாடு பண்ணணும். காலையில் டெய்லி பிள்ளையார சொன்னேன், சனிக்கிழமை சனிக்கிழமை ஹனுமான் வழிபாடு செய்தீங்கன்னா ஹனுமானுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லி ஹனுமான் வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். இல்லைன்னா உங்கள் பேரில் ஹனுமானுக்கு அர்ச்சனை பண்ணுங்க. நிச்சயமாக சொல்கிறேன், சனி பகவான் நன்மைகளை கொடுப்பார். சனி பகவானால் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். சட்ட ரீதியான விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக சக்சஸ் பண்ணுவீங்க. நிச்சயமாக சனி பகவான் உங்களுக்கு தொந்தரவாக இருக்க மாட்டால் உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு உயர்வாக இருப்பார். நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளையும் எடுத்து வைப்போங்க. என் உறவுகளே, என் சொந்தங்களே, நிச்சயமாக நம்ம நம்பிக்கை ஜெயிக்குங்க. வாழ்த்துக்கள். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நல்லதே நடக்கும்.